ராணுவ உடை தரித்த நாலு பேர் அங்க வர்றாங்க. வந்து இந்த கூட்டத்தில் இருந்தவங்களை துப்பாக்கி நோக்கி மேல் நோக்கி சுடல, ஆளை பாயிண்ட் அவுட் பண்ணி சுடுறாங்க. சுட்டோடனே சுத்து மடியில அப்படியே கீழே உழுவுறாங்க. கூட்டத்தெல்லாம் மக்கள் பீதி அடைஞ்சு ஆண்கள் பெண்களை செதறி ஓடுறாங்க. பார்த்தா மிலிட்டரி உடை இருக்கிறனால பப்ளிக் அந்த இடத்துல வந்து பார்த்துட்டு ராணுவம் தான் வந்து நிக்குதுங்கிற மாதிரி மக்களுக்கு ஒரு எண்ணம் ஏற்பட்டு இருக்குது. ஆனா இந்த இடத்துல ராணுவம் அங்க போகல. ராணுவ உடை தரித்த தீவிரவாதிகள் அங்க போய் இந்த சம்பவத்தை அரங்கேற்றிட்டு வந்திருக்கிறாங்க. இதுக்கு பாகிஸ்தான் தொடர்பு நிச்சயமா இருக்கும். ஏன்னா எப்பவுமே பாகிஸ்தான் வந்து முஸ்லீம் கண்ட்ரி, அது நம்ம இந்தியாவில குழப்பத்தை ஏற்படுத்தணும் அப்படிங்கறக்காக வேண்டி நிச்சயமா சப்போர்ட் பண்ணிருப்பாங்க.
ம்.
வேற மாதிரி வந்தா மக்கள் ஐடென்டிஃபை பண்ணிடுவாங்கன்னு சொல்லி ராணுவ உடையில வந்து ஒரு சம்பவத்தை அரங்கேற்றிட்டு கிட்டத்தட்ட இருபத்தஞ்சு நிமிஷம் அந்த சம்பவம் நடந்திருக்கு. ஆண்கள் பெண்கள்லாம் போய் எங்க புருஷனை கொல்லாதீங்கன்னு சொல்லி கெஞ்சி கூத்தாடுறாங்க. இருந்தாலும் பரவாயில்ல சொல்லிட்டு அவளை தள்ளி விட்டு போட்டு கண்ணு முன்னாலேயே கண்ணு முன்னாலேயே சுட்டு கொல்றாங்க. வீதியில் நிறைய மரண ஓலத்துல எல்லாம் தப்பிச்சு ஓடுறாங்க.
ம்.
கடைசியா அவன் அந்த ஆபரேஷன் வெற்றிகரமா முடிச்சுட்டு திரும்பி போயிடறான். ஏற்கனவே காஷ்மீர் ஒரு பதட்டமான ஏரியா, ஒரு சுற்றுலாத்தலம். டெய்லி ஐநூறு பேர் ஆயிரம் பேர் இடத்துல பார்க்கக்கூடிய இடத்துல ஒன்னா அந்த காஷ்மீர் இருக்கக்கூடிய போலீஸ் போர்ஸ் அங்க போய் பாதுகாப்பு கொடுத்துருக்கணும். இல்லைன்னா ராணுவம் துப்பாக்கி ஏந்தி வீதியில் போயிட்டு இருந்துட்டு இருக்கிறப்ப அந்த ஏரியாவில பாதுகாப்பு கொடுத்திருந்தாக்கா நிச்சயமா அந்த சம்பவம் நடந்திருக்காது.
வள்ளுவம் வலைக்காட்சி சொந்தங்களுக்கு வணக்கம். அரசியல் பேசு நிகழ்ச்சிக்கு உங்களை வரவேற்பதில் மகிழ்ச்சி. நம்மோடு இணைந்திருக்கிறார் ஈரோட்டிலிருந்து ரிப்போர்ட்டர் Rajendran அவர்கள். சார் வணக்கம் சார்.
வணக்கம் சார், வள்ளுவம் நேயர்களுக்கு வணக்கம்.
நல்லா இருக்கீங்களா?
நல்லா இருக்கேன்.
நல்லா இருக்கீங்களா சார்? சார், ஜம்மு அண்ட் காஷ்மீர்ல ஒரு பதட்டமான சூழ்நிலை வந்து உண்டாயிருக்கு. பாகிஸ்தான்ல இருந்து எப்போ வந்து தாக்குதல் வரலாம், இந்தியாவும் தாக்குதலுக்கு தயாரா இருக்குன்னு சொல்லிட்டு பல விஷயங்கள் பேசப்பட்டிருக்கு. ஒரு பதட்டமான சூழ்நிலை, ஒரு போர் சூழ்நிலை உருவாகுமா அப்படிங்கிற ஒரு வாய்ப்பும் இருக்குன்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காங்க.
இது ரெண்டு நாளா தான் அந்த சூழ்நிலை ஏற்பட்டிருக்குது.
ம்.
இது வந்து உலகமே வியந்து பார்த்துக்கிட்டு இருக்குது.
ம்.
ஏன்னா சமீபத்துல தான் வந்து இந்த பாரதிய ஜனதாங்கம் அரசாங்கம் வந்து அந்த த்ரீ செவன்டி ஆர்டி ஆர்டிக்கல் எடுத்துட்டு அவங்க வந்து அந்த இடத்துல ஆர்டிக்கல் எடுத்துட்டு ஒரு ஆட்சி நிறுவனத்துக்கு உண்டான ஏற்பாட்டை பண்ணாங்க.
ம். ம்.
இது நடந்து முடிஞ்சு அவங்கெல்லாம் தீவிரவாத இயக்கத்துக்கு தடை அப்படிங்கிற மாதிரி தான் போட்டு தான் அந்த சூழ்நிலை கொண்டு வந்தாங்க.
ம்.
ஆனா இப்போ அது வந்து நிறுத்தி வைக்கப்பட்டிருந்தது. தீவிரவாதம் இல்லைன்னு சொல்லி அங்க இருக்கிற மக்களே நிறைய பேர் சந்தோஷப்பட்டுக்கிட்டு இருக்கிற சூழ்நிலையில இப்ப திடீர்னு ரெண்டு நாளைக்கு முன்னால சுற்றுலா பயணிகள் அந்த இடத்துல நார்மலா வந்து சுற்றுலா பயணிகள் நிறைய போறாங்க வர்றாங்க பார்த்துக்கிட்டு இருக்கிறாங்க.
ஓகே. ம்.
எப்பவுமே அந்த இடத்துல ஒரு நாளைக்கு ஒரு இருநூறு பேர் முந்நூறு பேர் கூடி அந்த சுற்றுலா தலத்தை பார்வையிடுறதுக்கு தமிழ்நாட்டிலிருந்து இந்தியாவிலிருந்து பல்வேறு தேசத்திலிருந்து வந்து பார்க்கறதுக்கு நிறைய பேர் வர்றாங்க.
ம்.
அந்த சூழ்நிலையில இராணுவ உடை தரித்த நாலு பேர் அங்க வர்றாங்க. வந்து அந்த கூட்டத்தில் இருந்தவங்களை துப்பாக்கி நோக்கி மேல் நோக்கி சுடல, ஆளை பாயிண்ட் அவுட் பண்ணி சுடுறாங்க. சுட்டோடனே சுத்து மடியில அப்படியே கீழே உழுவுறாங்க. கூட்டத்தெல்லாம் மக்கள்லாம் பீதி அடைஞ்சு ஆண்கள் பெண்களை செதறி ஓடுறாங்க.
ம்.
ஓடி கடைசியா கணக்கு பார்த்தோம்னாக்கா நிறைய பேர் செத்து போயிடறான். பார்த்தா மிலிட்ரி உடை இருக்கிறனால பப்ளிக் அந்த இடத்துல வந்து பார்த்துட்டு ராணுவம் தான் வந்து நிக்குதுங்கிற மாதிரி மக்களுக்கு ஒரு எண்ணம் ஏற்பட்டு இருக்குது.
ம்.
ஆனா இந்த இடத்துல ராணுவம் அங்க போகல. ராணுவ உடை தரித்த தீவிரவாதிகள் அங்க போய் இந்த சம்பவத்தை அரங்கேற்றிட்டு வந்திருக்கிறாங்க.
சரி.
இதுக்கு பாகிஸ்தான் தொடர்பு நிச்சயமா இருக்கும். ஏன்னா எப்பவுமே பாகிஸ்தான் வந்து முஸ்லீம் கண்ட்ரி, அது முஸ்லீமுக்கு ஃபேவரா இருக்கக்கூடிய கண்ட்ரி தான் வந்து நம்ம இந்தியாவில குழப்பத்தை ஏற்படுத்தணும் அப்படிங்கறக்காக வேண்டி அவங்க ஒரு சப்போர்ட் பண்ணியிருக்கலாம், நிச்சயமா சப்போர்ட் பண்ணியிருப்பாங்க.
ம். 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 ம்.
சப்போர்ட் பண்ணதுல வச்சுதான் அவங்க வேற மாதிரி வந்தா மக்கள் ஐடென்டிஃபை பண்ணிடுவாங்கன்னு சொல்லி ராணுவ உடையில வந்து ஒரு சம்பவத்தை அரங்கேற்றிட்டு கிட்டத்தட்ட இருபத்தஞ்சு நிமிஷம் அந்த சம்பவம் நடந்திருக்குது.
ம். சரி. ம்.
இருபத்தஞ்சு நிமிஷம் சம்பவம் நடந்து ஆண்கள் பெண்கள்லாம் போய் எங்க புருஷனை கொல்லாதீங்கன்னு சொல்லி கெஞ்சி கூத்தாடுறாங்க. இருந்தாலும் பரவாயில்ல சொல்லிட்டு அவளை தள்ளி விட்டு போட்டு கண்ணு முன்னாலேயே கண்ணு முன்னாலேயே சுட்டு கொல்றாங்க.
ம்.
அதெல்லாம் பார்த்துட்டு மக்கள் கொதிச்சு போயிருக்கிறாங்க. வீதியில் நிறைய மரண ஓலத்துல எல்லாம் தப்பிச்சு ஓடுறாங்க.
ம்.
கடைசியா அவன் அந்த ஆபரேஷன் வெற்றிகரமா முடிச்சுட்டு திரும்பி போயிடறான். இது என்ன சூழ்நிலைன்னு சொன்னா, ஏற்கனவே காஷ்மீர் ஒரு பதட்டமான ஏரியா.
ம்.
பதட்டமான ஏரியாவுல நம்ம ஊர்ல மாரியங்கோயில் ஒரு சின்ன விசேஷம்னு சொன்னா ஐம்பது பேர் நூறு பேர் கூடுற இடத்துல ஐம்பது போலீஸ் போடுவான்.
ம்.
அந்த இடத்துல பாதுகாப்புக்கு மாரியங்கோயில் விசேஷம் போடுவாங்க. ஒரு சுற்றுலாத்தலம் டெய்லி ஐநூறு பேர் ஆயிரம் பேர் இடத்துல பார்க்கக்கூடிய இடத்துல ஒன்னா அந்த காஷ்மீர்ல இருக்கக்கூடிய போலீஸ் போர்ஸ் அங்க போய் பாதுகாப்பு கொடுத்துருக்கணும். இல்லைன்னா ராணுவம் துப்பாக்கி ஏந்தி வீதியில் போயிட்டு இருந்துட்டு இருக்கிறப்ப அந்த ஏரியாவில பாதுகாப்பு கொடுத்துருந்தாக்கா நிச்சயமா அந்த சம்பவம் நடந்திருக்காது.
ம்.
ஆனா அரசாங்கம் வந்து பாதுகாப்பு கொடுக்க தவறிடுச்சு. மத்திய அரசாங்கம், பாரதிய ஜனதா அரசாங்கம் மக்களுக்கு பாதுகாப்பு கொடுக்கல. ஐநூறு பேர் டெய்லி கூடான்னு சொல்லி சொன்னா நம்ம அந்த பாதுகாப்பு கொடுத்தோம்னா சம்பவம் நடந்திருக்காது. இதனுடைய போக்கு எதை காமிக்குன்னு சொல்லி சொன்னா, பாரதிய ஜனதாவுடைய தலைவர்களை குறிவச்சு தாக்குறதுக்கு தான் இந்த சம்பவத்தை நடத்திட்டு போயிருக்காங்கிற மாதிரி ஒரு சம்பவத்தை வந்து மக்கள் மக்கள் நினைச்சிட்டு இருக்கிறாங்க. ஓ நீங்க இந்திரா காந்தி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி மூணு டு எண்பத்தி அஞ்சுல பஞ்சாப்ல வந்து ஜனாதிபதி ஆட்சி பிரகடனப்படுத்தினாங்க. அது ஏன் பண்ணான்னு சொன்னா, அகாலிதள கட்சி அகாலிதள கட்சி தான் வந்து முதல் மந்திரியா இருக்கிறாங்க.
ம்.
அப்போ இந்திய அரசாங்கத்துக்கு, குறிப்பா காங்கிரஸ் அரசாங்கத்துக்கு அவங்க கட்டுப்பட மாட்டேன்னு சொல்லி போனாங்க. அப்படி போயிருக்கிறப்போ அவங்க ஜனாதிபதி அமுல்படுத்திட்டாங்க. அமுல்படுத்தி இந்திரா காந்தி தான் பிந்திரன் வாழைங்கிற ஒரு புதுசா உருவாக்குறாங்க. உருவாக்கி அகாலிதளத்துக்கு எதிர்ப்பா, அகாலிதள கட்சிக்காரருக்கு எதிர்ப்பா இந்திரா காந்தி பிந்திரன் வாழை உருவாக்கி பிந்திரன் வாழை தலைமையில தான் ஒரு ஏற்படுத்தி இருக்கிறப்ப ஜ ஜனாதிபதி ஆட்சி அமைச்சிருக்கிறாங்க. அப்ப பிந்திரன் வாழை அதை பயன்படுத்திட்டு என்ன பண்றாருன்னா, சீக்கியர்களுக்கு பொற்கோயில், சீக்கியர்களுடைய குலத்துல பொற்கோயில் இருக்கும் இல்லையா, அந்த பொற்கோயில ஆயுதத்தை கொண்டு பதுக்கி வச்சுக்கிறாங்க. அப்போ ஆயுதம் பதுக்கி இருக்காங்கன்னு சொல்லி உளவுத்துறை இந்திரா காந்திக்கு சொன்னோன்னையும் இந்திரா காந்தி அவங்க என்ன சொல்றாங்கன்னா, அப்ப பாரத பிரதமர் இந்திரா காந்தி வந்து, நீங்க பிந்திரன்வாலா நீங்க ஆயுதம் எல்லாம் வச்சிருக்க சொல்றாங்க கோயிலுக்குள்ள, நீங்க வந்து அந்த ஆயுதத்தை எல்லாம் எடுத்துருங்க, நீங்க ராணுவ தளவாடமா நீங்க தீவிரவாதத்தை வளர்த்துற மாதிரி தெரியுது, நீங்க அந்த இடத்த எதுவும் செய்யக்கூடாதுன்னு சொல்லி சொல்றப்போ பிந்திரன்வாலை அதுக்கு கட்டுப்படல. உடனே ஆபரேஷன் ப்ளூ ஸ்டார் அப்படின்னு ஒரு இயக்கத்தை ஒரு இதை ஏற்படுத்தி மிலிட்ரி ஃபோர்ஸ் உள்ள அனுப்புறாங்க. மிலிட்ரி போய் உள்ள எப்ப அனுப்புறாங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி மூணு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி மூணு ஜூன் மாசம் ஒன்னாம் தேதின்னு நினைக்கிறேன். ஜூன் மாசம் ஒன்னாம் தேதி அன்னைக்கு மிலிட்ரி உள்ள போய் அவங்கள பயங்கரமா தாக்கி மூணு நாள் சண்டை நடக்குது. மூணாம் நாள் சண்டையில பாக்குறப்ப நிறைய ஆயுதத்தை எடுக்கிறாங்க. எடுத்தோன்னையும் பிந்திரன்வாலே கொல்லப்பட்டார். பிந்திரன்வாலே இராணுவத்தினால் சுடப்பட்டு பிந்திரன்வாலே கொல்லப்பட்டார். பிந்திரன்வாலே சீக்கிய மதத்தினுடைய தலைவராக இருந்தார். அதனால அவங்கெல்லாம் வெஞ்சன்ஸ், ஒரு வஞ்சன் தீக்கணுங்கிறக்காக வேண்டி நாலு மாசம் வெயிட் பண்ணாங்க. நாலு மாசம் வெயிட் பண்ணி பியாந்த் சிங், சத்வந்த் சிங் இந்த ரெண்டு பேர்த்த இந்திரா காந்தி கிட்ட மெய்காப்பாளர் மெய்காப்பாளராக அவங்க இருந்தாங்க. அப்ப ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி மூணுல அவங்க என்ன பண்ணாங்கன்னா ரெண்டு பேர்த்த வந்து இவங்க மெய்காப்பாளராக இருக்கிறவங்களை சுட்டு கொல்லப்பட்டார். எப்பன்னா அக்டோபர் முப்பத்தொன்னாம் தேதி அன்னைக்கு அவங்களை சுட்டு கொல்றாங்க.
இந்திரா காந்தி.
இந்திரா காந்தி சுட்டு கொல்றாங்க. நாலு மாசம் வெஞ்சன்ஸா இருந்திருக்கிறான். அப்போ சீக்கியர்களுக்கு எப்பவுமே வெஞ்சன்ஸ் அதிகம். அதே மாதிரிதான் இலங்கையில ராஜீவ்காந்தி வந்து I P K F Indian peace keeping force ஒன்று அனுப்புனாரு.
ம்.
என்னைக்கு அனுப்புனாங்களோ அன்னையில இருந்துதான் வந்து இந்தியாவுக்கும் விடுதலை புலிகளுக்கும் ஒரு எதிரும் புதிருமாக இருந்துகிட்டு இருந்தாங்க. அப்போ ராஜீவ்காந்தி தான் இதுக்கு முழுக்க காரணமா இருக்கிறார். அதுக்கு பின்னால விடுதலை புலி இயக்கம் தொய்வடைந்ததுக்கு காரணமே வந்து இந்த பீஸ் கீப்பிங் போர்ஸ் போனதுக்கு பின்னாலதான். அதுக்கு முன்ன விடுதலை புலிகள் கை அங்க இலங்கையில வந்து ஓங்கி இருந்தது. இது அப்படியே நாளாக நாளாக அது குறைஞ்சிக்கிட்டே வந்தது. குறைஞ்சிக்கிட்டு வந்ததுக்கு பிற்பாடு ஒரு சூழ்நிலை ஸ்ரீபெரும்புதூர் எலெக்ஷன் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒண்ணு நடக்கிறப்ப விடுதலை புலிகளால் பாரத பிரதமர் ராஜீவ் காந்தி கொல்லப்பட்டார். அப்போ தீவிரவாதத்தை எடுத்தவனுக்கு தீவிரவாதத்துல சாவு, கத்தி எடுத்தவனுக்கு கத்துல சாவுங்கிற மாதிரி இங்க த்ரீ செவன்டி செவன்டி ஆர்டிகல் அங்க நீக்குனாங்க இல்லையா? அந்த தீவிரவாத இயக்கம் அது வந்து ஒரு குறிப்பிட்ட சமூகத்தை சேர்ந்திருக்கலாம், சாராம இருக்கலாம். மொத்தத்துல தீவிரவாதிங்கிறவங்க வந்து பாரதிய ஜனதா தலைவர்களை குறி வச்சிருக்கிறாங்க. இந்த குறியிலிருந்து தப்பிக்கிறதுக்கு உண்டான வழியை பாரதிய ஜனதா அரசாங்கம் கடுமையான நடவடிக்கை எடுத்ததுன்னா தான் மேற்கொண்டு அவங்களை வந்து அடக்க முடியும். இதுக்கு பாகிஸ்தான் வந்து கூட உளவாளியை இருந்திருக்கலாம், அவங்க மூலியமா கூட ஏற்படுத்தி பண்ணியிருக்கலாம். பாரதத்தில் இருக்கக்கூடிய குறிப்பா சொல்ல போனா பிஜேபியினுடைய தலைவர்கள் வந்து ரொம்ப இனிமேல் பாதுகாப்பா இருக்கணும். ஒவ்வொருத்தருக்கும் செக்யூரிட்டி போடணும். இது வந்து செக்யூரிட்டி கம்மியா இருக்குது. உள்துறை அமைச்சராக இருக்கட்டும், இந்த மத்திய மந்திரி இருக்கிறவங்களுக்கெல்லாம் வந்து செக்யூரிட்டி பத்தாது, இன்னும் டைட்டன் பண்ணணும். இப்ப சம்பவம் நிகழ்ந்த பிற்பாடு உள்துறை அமைச்சர் நேரில் போய் பார்க்கறாரு, அப்புறம் நம்ம பாரத பிரதமர் நேரில் போய் பார்க்கறாரு. இதுக்கு முன்னே ஒரு பிரிகாஷனா ஒரு ஃபோர்ஸ் ஏற்படுத்தி இருந்தாங்கன்னா இந்த சம்பவம் நடந்திருக்காது. இந்த சம்பவம் நடக்கிறதுக்கு முழுக்க முழுக்க காரணம் நம்ம இந்திய இந்தியாவோட அரசியல் அமைப்பு தான் காரணம். குறிப்பா சொல்ல போனா பாரதிய ஜனதா தான் அதுல அந்த இடத்துல தோத்து போச்சு.
ம்.
தீவிரவாதிகள் இருந்து பாரதிய ஜனதா தோற்கடிக்கப்பட்டது.
புரியுது. திருமாவளவன், seeman போன்ற ஆட்கள்லாம் உள்துறை அமைச்சருடைய தோல்வி இது, அமித்ஷா வந்து பதவி விலகணுன்ற வரைக்கும் சொல்றாங்க. யார் வேணாலும் எப்போ வேணாலும் வந்து இந்தியாவுல யாரை வேணாலும் தாக்கிட முடியுன்ற ஒரு பதட்டமான சூழ்நிலை நிலவுதுன்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காங்க.
அது வந்து உள்துறை பதவி விலகணும். இப்ப நீங்க இங்க பொன்முடி சொன்னாங்கிறக்காக வேண்டி பிஜேபி காரரோ அதிமுக காரரோ வந்து நீங்க போராட்டம் நடத்துறீங்களா? அவரோ ஒரு ஒரு சமூக கருத்தை வேற மாதிரி சொல்லிட்டாரு, அவர் பதவி விலகணும் விலகணும் போராட்டம் நடத்துறீங்களா? இது சமூக கருத்து, இது உயிருக்கு பாதுகாப்பு இல்லை. அந்த மாதிரி இருக்கிறப்ப அவர் சொல்றதுல தப்பே இல்லை. விடுதலை சிறுத்தைகள் அவர் திரு திருமாவளவனும் நம் நாம் தமிழர் கட்சி seeman திருமாவள திரு seeman அவர்களும் வந்து உள்துறை அமைச்சர் பதவி விலகணும்னு சொல்றதுல தப்பே கிடையாது. தமிழ்நாட்டுல வந்து மூணு நாளா உட்கார்ந்துக்கிட்டு நீங்க ஒரு மாற்று கட்சி வந்து உன்னால ஆட்சி அமைக்க முடியல அதிமுக அடிமைப்படுத்தி பண்ணணுங்க. ஏன் நீங்க அதை பண்ணிருக்க கூடாது, செஞ்சிருக்கணும் இல்லையா? நீங்க இங்க மூணு நாளா உட்கார்ந்து இருந்தீங்களா, ஏன் நீங்க கோட்டை விட்டுட்டீங்களா?
ம்.
இது வந்து ரயில்வேல ஒரு தடவை வந்து ஒரு ஆக்சிடென்ட் ஆனதுக்கு அந்த காலத்துல ரயில்வே மந்திரி எல்லாம் வந்து ராஜினாமா பண்ணிட்டு போயிருக்கான்.
ஆமா.
நிறைய ரயில்வே மந்திரி ராஜினாமா பண்ணா.
ம்.
இப்ப உள்துறை வீக் ஆயிடுச்சுல்ல, அவரே ரம்மா தார்மீகமா ராஜினாமா பண்ணணும். ராஜினாமா பண்ணினா தான் இந்திய மக்கள் வந்து இறையாண்மை காப்பாத்துறாங்க ஒரு சூழ்நிலை வரும்.
இல்ல, இது ரெண்டாவது தடவை நடந்திருக்கு. ஏற்கனவே புல்வாமால ஒரு அட்டாக் வந்தது, அதுக்கான விளக்கமே இன்னும் கொடுக்கப்படல. அதுக்குள்ள இன்னொரு தடவை ஒண்ணு நடந்திருக்கு.
இது வந்து தீவிரவாத அச்சுறுத்தல் தொடர்ந்து இருக்குதுல்ல, அதனால செகண்ட் டைம் அட்டாக் பண்ணனால அவர் நிச்சயமா பதவி விலகணும்.
ம்.
எங்க ரெண்டு தலைவர்கள் சொல்ல கருத்து நியாயமானதுதான். எல்லாருமே சொல்லணும். எல்லாருமே காங்கிரஸ் கட்சி சேர்ந்து சொல்லி இதுக்கு தனியா போராட்டம் நடத்தி சொல்லணும். நீங்க பதவி விலகணும். பதவி விலகினா தான் அமித்ஷாவுக்கு வந்து நேர்மைன்னு சொல்ல முடியும்.
ம்.
இல்லைன்னா அமித்ஷா வந்து இறையாண்மை காக்க தவறிட்டார் அப்படிங்கிறத உண்மை.
ம். ம். புரியுது. புல்வாமா வந்து அட்டாக் வரப்போ இந்த நம்ம உள்துறை அமைச்சகத்தாலேயே இந்த அட்டாக் வந்து நிகழ்த்தப்பட்டிருக்கோம்னு சொல்லிட்டு பலருமே அதை சொன்னாங்க. பாகிஸ்தானுமே அதுக்கும் எங்களுக்கும் சம்மந்தம் இல்லைன்ற மாதிரி அந்த காலகட்டத்துல மறுத்தாங்கன்னு சொல்லிட்டு ஒரு செய்தி வந்தது. அதே போல இதுக்கும் காரணம் இந்தியாவுடைய உள்துறை அமைச்சகத்தாலேயே இது நடத்தப்பட்டிருக்கும், திட்டமிட்ட ஒரு நாடகம்னு சொல்லிட்டு பல பேரால விமர்சிக்கப்படுது.
புல்வாமா தாக்குதல் நடந்து அடுத்த கொஞ்ச நாள் எலெக்ஷன் வந்தது பாத்தீங்களா?
ம். ஆமா, எலெக்ஷன் வந்து.
எதுக்கு எலெக்ஷன் வந்தது? அப்ப கவர்மெண்ட் போட்ட திட்டம் தானே அது. ஒரு பெரிய தாக்குதல் நடத்தி அந்த தாக்குதலை வந்து நாட்டு மக்கள காப்பாத்துறமான ஒரு மாயை கிரியேட் பண்ணித்தான் ஜெயிச்சாங்க அவங்க.
ம்.
இல்லை ஜெயிச்சிருக்க முடியாது. புல்வாமாவில வந்து இப்ப தேர்தல் வரல, ஆனா தீவிரவாதி கையில் எடுத்துக்கிட்டானுல்ல.
ஆனா இப்ப தேர்தல் வரலையே. ம்.
தீவிரவாதி வந்து ஒரு சாதகமா பயன்படுத்திக்கிட்டானுல்ல.
ம்.
அவன் எடுத்தனிமா வந்து சுட்டுருக்கு போறான். ஏற்கனவே பல நாள் நோட்டம் இருப்பானுங்க.
ம்.
பல நாள் நோட்டம் போடாத வந்து எந்த மாதிரி நாம போனா அந்த இடத்துல தாக்குதல் தீவிரமா நடத்திட்டு வெளியே வர முடியும்னு நோட்டம் போட்டு தான் வந்து தாக்குதல் நடத்தியிருப்பான். சும்மா நடத்திருக்க முடியாது.
இல்ல, அவங்க ஒரு பிளான் போடுறாங்கன்னா இங்க இருக்கிற உளவுத்துறை.
உள்துறை அப்ப அப்ப வந்து காவல்துறை இருந்திருக்கலாம், அங்க உள்ள நம்ம உளவுத்துறை எல்லாம் இருந்திருக்கணும் இல்லையா? ஒரு சம்பந்தம் இல்லாத ஒருத்தர் வந்துட்டு போறான் செய்யறானா.
ம்.
ஓ, தீவிரவாதி வந்து இந்த தீவிரவாதி பாகிஸ்தான்ல இருந்தாலும் அவனோட உருவ அமைப்பை காட்டி கொடுக்கும், அவனுடைய பாச அமைப்பு காட்டி கொடுத்துருக்கணும் இல்லையா?
ம்.
இவங்க செக் பண்ணியிருக்கணும்.
புரியுது. ம்.
இவங்க செக் பண்ணல. இவங்க வந்து கையாளாகத்தனம் தான் பிஜேபியினுடைய
ம். திருப்பி நாங்க எதிர்வினை ஆற்றுவோம்னு சொல்லிட்டு இந்தியாவினுடைய தரப்புல இருந்து சொல்லப்படுது. அந்த எதிர்வினை எதிர்வினை எப்படி இருக்கும்னு நீங்க நினைக்கிறீங்க?
எதிர்வினை வந்து அடுத்தது வந்து இவங்க உள்ள வரக்கூடாதுன்னு சொல்லி போட்டு இவங்க தான் போர் செல்ல பண்ணி குமிச்சிட்டாங்க இல்லையா? நீ எதுக்கு நடக்க போகுது? நடக்காது. நீ
இல்ல நாற்பத்தெட்டு மணி நேரத்துக்குள்ள பாகிஸ்தானியர்கள், அதாவது நீங்க வந்து குடியேறினவங்க எல்லாம் வெளியேறுங்கன்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காங்க. பல மக்களும் வெளியேறிட்டு இருக்காங்க.
அது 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 வெளியேறதுக்கு வந்து அது போக மாட்டாங்க அவங்க.
ம்.
அவன் ஆரம்பத்துல இருந்து இங்கே இருக்கான்ல.
ம்.
காஷ்மீர்ல ஒரு பகுதி பாகிஸ்தானுக்கு இருக்குது, ஒரு பகுதி இந்தியாவுக்கு இருக்குது. அப்படியே தானே போராடிட்டு இருக்கிறாங்க. நீங்க அந்த பிரிவினையெல்லாம் வேண்டாம்னு சொல்லி போட்டு தானே ஆர்டிக்கல் எடுத்துட்டு போனா அவனை உட்கார வச்சு நீ எல்லாம் இங்கே இருன்னு சொன்னாங்க.
ம்.
இப்ப திடீர்னு போக சொன்னா எப்படி போவான்? நீ முதலே சொல்லி எல்லாத்தையும் முடி அந்த ஆர்டிகல் த்ரீ செவன்டி கொண்டு வராதுக்கு முன்னாடி நீங்க முடிக்கி விட்டுருந்தீங்கன்னா அவன் போயிருந்திருப்பான். ஆனா நீங்க அப்ப எல்லாமே இருக்கலாம்னு சொல்லித்தான் நீங்க போட்டீங்க. நீங்க இப்ப கொடுத்துருக்கிறீங்க.
நாற்பத்தெட்டு மணி நேரம் கெடு கொடுத்துருக்காங்க, அவங்களால போ.
நீங்க இந்த ஆர்டிகல் கொண்டு வரப்ப பல போராட்டத்துக்கு முன்னாலதான் கொண்டு வந்தாங்க.
ம்.
காஷ்மீர்ல வந்து நம்ம இந்தியாவுடைய கட்டுப்பாடுன்னு சொல்லி கட்டுப்படாம தான் இருந்துகிட்டு இருந்தது. சுதந்திர கொடியேற்றத்துக்கு பல பிரச்சனைங்க எப்பெல்லாமே நல்லா கேள்விப்பட்டிருக்கிறேன்.
ம்.
ஆனா வந்து கொண்டு வந்த பிற்பாடு கட்டுப்படுத்த கொண்டு வந்தாங்களா? அப்ப எப்ப எப்படி பரிவனை வந்து இந்தியா பாகிஸ்தான் பிரிவு சுதந்திர போராட்டத்துக்கு பின்னால முஸ்லீம்லாம் பாகிஸ்தான் போராட போவாங்க, கிழக்கு பாகிஸ்தான் மேற்கு பாகிஸ்தான் போகணும்னு சொல்லி சொன்னாங்களா, போனாங்க இல்லையா?
ம்.
அந்த மாதிரி சொல்லி தான் போயிருப்பான்.
ம்.
நீங்க எல்லாருமே இங்கே இருங்க, போறது ஆட்சேபம் இல்லைன்னு நீங்க நிறுத்துனீங்க. இப்ப அதை பலர் அனுபவிக்கிறீங்க.
புரியுது.
அவங்க பாகிஸ்தான்கார அவ்வளவு சீக்கிரம் போறதுக்கு போக மாட்டாங்க.
புரியுது.
நாங்க இந்த நாட்டில் குடியிருப்பு பெற்றிருக்கோம், இங்கே தான் இருக்குன்னு சொல்லுவோம்.
புரியுது. சமீபத்துல வந்து பாராளுமன்றத்துல வக்ஃபு சட்ட திருத்த மசோதா வந்து நிறைவேற்றப்பட்டது. அந்த வக்ஃபு சட்ட திருத்த மசோதா இஸ்லாமியர்களுக்கு எதிராக நிறைவேற்றப்பட்டது. அதனால் கூட இந்த தாக்குதல் நடத்தப்பட்டிருக்கலாம்னு சொல்லிட்டு பலரும் சொல்றாங்க.
இருக்கலாம். வக்ஃபு சட்டத்தை போட்டதுல கவர்மெண்ட் வந்து பாரதிய ஜனதா என்ன போட்டிருக்குன்னா, அந்த வக்ஃபு வாரியம் முழுக்க முழுக்க இஸ்லாமிய அறக்கட்டளைக்கு சொந்தமானதான். அதுல வந்து இந்துக்களுக்கு அதுக்கு சம்பந்தம் இல்லை. ஏன்னா அறக்கட்டளையில முஸ்லாமியர்களுக்கு அந்த மசூதிக்கு எழுதி கொடுத்துருப்பான், பட்டு கிறிஸ்டினும் எழுதி கொடுத்துருப்பான், இந்துக்கள் கூட நிலத்தை கொடுத்துருப்பான்.
ம்.
அவன் கோயிலுக்கு எழுதி வைக்கிறான், திருப்பதி கோயிலுக்கெல்லாம் நிறைய பேர் எழுதி வைக்கிறான், பழனிமலை முருகனுக்கு எழுதி வைக்கிறான், அந்த மாதிரி மதுரை மீனாட்சி அம்மன் கோயிலுக்கு எழுதி வைக்கிறான், இந்துக்கள் எழுதி வைக்கிறான். அந்த மாதிரி எல்லாம் ஒரு நல்லெண்ணத்துக்காக வேண்டி கோயிலுக்கு எழுதி கொடுத்துருப்பாங்க. இந்த கை இவங்க மதம் அந்த மதம் இல்லாத எழுதி கொடுத்துருப்பாங்க. அதுல இப்ப பாரதிய ஜனதா கையில் எடுத்திருக்கிறது அந்த வக்ஃபுல வந்து கிட்டத்தட்ட முப்பத்தி ஒரு லட்சம் ஏக்கர் இருக்குன்னு சொல்றாங்க இல்லையா? அதுல பத்து பேர் கமிட்டினா ரெண்டு பேர் நான் முஸ்லீம் இருக்கட்டும்னு சொல்லி அதை போடுறாங்க.
ம்.
அது கூடாதுன்னு தான் போராட்டம் நடக்குது. அதுக்கு போராட்டம் நடத்துறதுக்கு நம்ம நாம் தமிழர் கட்சி திருவாளன் seeman வந்து அதுக்கு போராடுறாரு. நீங்க இந்துக்கள்ல போடுறப்போ அந்த அறநிலைத்துறையில ரெண்டு முஸ்லீம் போடுங்கன்னு கேட்கிறாரு. அது கேட்கற நியாயமான கோரிக்கை தான். நீ இதுல மட்டும் ஒரு சமயம் சார்ந்தது, வக்ஃபுங்கிறது முஸ்லீமுக்கு சமயம் சார்ந்த ஒன்றாது. நீங்க நான் முஸ்லீம் போட்டீங்கன்னா இந்துக்கள்ல ஒன்றாவது ரெண்டு முஸ்லீம் போடுங்க. அதுல நான் இந்துக்கு போடுறப்ப நீங்க நான் இந்துக்கு பதிலாக ரெண்டு முஸ்லீம் போடுங்கன்னு கேட்கறது தப்பு இல்லை. seeman கேட்கறாரு. அது கேட்டா தான் சமச்சீர் அரசாங்கம்னு பேரு.
ம்.
அதை அப்படி போடாத நீங்க முஸ்லீம் மட்டும் குறி வச்சு பண்ணீங்கன்னாக்கா அது முஸ்லீமை தாக்குதல் ஏற்படுத்தினா அவங்க அதுக்கு ஒரு பிரதிபலனா தான் அதுக்கு ஒரு அந்த முஸ்லீமுக்கு சப்போர்ட் பண்றதுக்கு ஒரு தீவிரவாதம் இருந்திருக்கலாம் இல்லையா?
இருக்கும். கண்டிப்பா.
கோவையில குண்டு வைப்பு நடந்தது, அது முஸ்லீமுக்கு ஒரு குரூப் சப்போர்ட் பண்ணி பாரு எல்கே அத்வானி, அப்ப பிஜேபி பீரியடு தான் நடந்தது.
ம். ஆமா.
பிஜேபி பீரியடு தான் கோயம்புத்தூர்ல குண்டு வெடிச்சு நிறைய பேர் செத்தான்.
ம்.
இப்ப பிஜேபி பீரியடு காஷ்மீர்லையும் சாவுறான். அப்ப பிஜேபிக்கு அவங்களுக்கு என்ன இருக்குது? நீ ஏதோ ஒரு வகையில் துன்புறுத்தி இருப்ப. நீ கத்தி எடுத்தோன்னு கத்தியில தாங்க சாவு, துப்பாக்கி எடுத்து துப்பாக்கியில சாகு.
ம்.
நீங்க தீவிரவாதத்தை வந்து வேற ஏதோ ஒன்று பண்றீங்க, சுமூகமான பேச்சுவார்த்தை நடத்தி பண்ற அளவுக்கு இதுவரை பிஜேபி பண்ணல. வேற முறை தாக்குதல் தாக்குதல் நடத்தீங்கன்னா அவன் பதில் தாக்குதல், அவன் முஸ்லீம் தாக்குறானா முஸ்லீமுக்கு உண்டான ஆதரவு ஆதரவாளர் தாக்குறாரு தெரியாது.
ம்.
மொத்தத்துல தாக்குதல் தாக்குதல் தான். பாதிக்கப்பட்டதாரு தமிழ்நாட்டுல நிறைய பேர் போய் செத்து போயிட்டான், கேரளால இருந்து போய் செத்து போயிட்டான்.
புரியுது. ம்.
புதுசா ஒரு ஆபீசர் அப்பதான் போய் சிறு சிறு காசு சேர்த்தி வச்சிருந்து போய் பார்க்கலான்னு போனாங்க, அவங்களும் இறந்துட்டாங்க இல்லையா?
ம்.
இது அந்த குடும்பத்துக்கு பெரிய இழப்பு.
ஆமா.
அவங்கெல்லாம் புதுசா ஹனிமூன் போன குரூப் இருக்கிறாங்க, அவங்கெல்லாம் குடும்பத்தை ரொம்ப இழப்பு.
ம்.
அப்ப அந்த அந்த குடும்பத்துக்கு வந்து அரசாங்கம் என்ன செய்ய போகுது? ஏதோ ஒன்று பண்றதுக்கு இன்னைக்கு அறிக்கை கொடுத்துருக்கணும் இல்லையா?
ம்.
இறந்து போனவங்களுக்கு இறந்து போனவங்களை வாரிசுக்கு ஒரு வேலை கொடுக்குறோம், இல்லை அவங்க சம்சாரத்துக்கு வேலை கொடுக்குறோம்னு சொல்லி ஏதோ ஒன்று கொடுத்துருக்கணும். இது வரல இந்த அரசாங்கம் அறிவிக்கவே இல்லை.
புரியுது.
போய் இவரும் போய் பார்த்தாரு, அமித்ஷாவும் பார்த்தாங்க, பட் பிரதம மந்திரி போனார், மோடி போய் பார்த்தாரு. ஆனா எந்த அறிவிப்பு இது வரல கொடுக்கல. பாதிக்கப்பட்ட குடும்பத்துக்கு ஒரு நிவாரணத்துக்கு உண்டான இது சொல்லல. போய் ரெஸ்கியூ பண்றதுங்க நாங்க பண்றோம்னு சொல்லி போட்டு மறுபடியும் போர்ஸை கொண்டு இறக்கி இருக்கிறாங்க. அதுதான் டிவியில காமிக்கிறாங்க. நிறைய போலீஸ் இறங்கி ராணுவ உடையில் குடும்பம் ஓடுறான் ஒடியாரான். பட் இதுக்கு முன்னால செஞ்சிருக்கணும்.
ம்.
இது வந்து பாரதிய ஜனதா அரசினுடைய ஒரு பெரும் தோல்வி.
புரியுது. அந்த போராட்ட குழுவினர் வந்து கொல்லும் போது நீங்க இந்துவா இந்துவான்னு சொல்லிட்டு கேட்டு கொன்னாங்கன்னு சொல்லிட்டு பல ஊடகங்கள்ல செய்தியா வருது.
அதை என்ன சொல்லியிருக்கான்னா, ஆடையை அவிழ்த்து பார்த்துட்டு நீ பார்த்து சுட்டு கொண்டான்னு சொல்லி பேட்டி கொடுத்துருக்குறாங்க.
ம். ம்.
சுடுறதுக்கு முன்னாடி அவன் வந்து அப்பனா அவன் எவ்வளவு நேரம் டைம் எடுத்திருக்கணும், அதை யோசனை பண்ணி பாருங்க.
ம். ம்.
அவன் எடுத்தோன்னு போய் கூட்டத்தில் டப்பு டப்புன்னு சுட்டானா அது வேற, கூட்டத்துல தான் சுட்டு போட்டுப்பானான்னு ஒருத்தனை ஆடை அவுக்கல் சொல்லிட்டு அவன் சுட்டுருக்கான்னு சொல்லி பேட்டியெல்லாம் கொடுத்துருக்கான், நம்ம பார்த்துருக்குறோம்.
புரியுது. ம்.
அப்பா அவன் என்ன பண்ணியிருக்கிறான், முஸ்லீமே விட்டுருவானா, வேற ஒருத்தனா சொல்றான். அப்புறம் அந்த இடத்துல ஆடை அவிழ்த்தா பட்டு அது இவன் அவுத்தானா அவன் அவுத்தானுங்கிறது இல்லை, மொத்தத்தை அந்த டைம் எடுத்து சுட்டுருக்கிறான்னு சொன்னா ஒரு எண்ணத்தோட தானே வந்திருப்பான்.
புரியுது. ம்.
அந்த எண்ணம் தேவையில்லைன்னா டைம் எடுத்திருப்பான்.
இல்ல, அதே நேரத்துல இஸ்லாமியர்கள்லாம் என்ன போடுறாங்கன்னா, அதுல ஒரு இஸ்லாமியரும் கொல்லப்பட்டிருக்காரு அப்படின்னு சொல்றாங்க.
இருக்கல கூட்டத்துல சுடுறதுல வந்து அவங்க பார்க்க திடீர்னு எல்லாத்தையும் வந்து ஆடை அவுத்து பார்க்கறதுக்கு இல்லை, அவன் டவுட் பட்டிருப்பான். நீ பார்த்தா முஸ்லீமா தெரிகிற ஒரு பார்வையில் தெரிஞ்சிருப்பான் இல்லையா? நீ பார்த்தா இந்த ஒரு வேளை அவன் திருநீர் ஈர்த்துட்டு இருந்திருக்கலாம், இல்லைன்னா ஓட இருந்திருக்கலாம். அப்போ வந்து முஸ்லீம் வந்து திருநீர் இட மாட்டாங்க அவங்க.
ம்.
அப்படி இருக்கிற சமயத்தில் திருநீர் இடாமல் இருக்கிறப்ப எதுக்கு டவுட்டு கிளியர் பண்றதுக்காக பண்ணி இருந்திருக்கலாம். அதுல வந்து ஒரு சில முஸ்லீம் இடத்துல கூட்டத்தில் நாலு பேர் இருக்கிறப்ப நல்லவனும் ஜாவான் கெட்டவனும் ஜாவான், அதுல முஸ்லீம் இறந்துருக்கலாம்.
புரியுது. இந்த மிகப்பெரிய தாக்குதலை வந்து ஒரு இந்து முஸ்லிம் ஒரு மத போராட்டமா தான் நம்ம இதை பார்க்கணும்னு நீங்க நினைக்கிறீங்களா?
மத போராட்டம்ங்கிறதுக்கு அப்படி சிக்கல் தான், சிக்கல் தான், சிக்கல் தான்.
இல்ல ஒரு மத சிக்கல் அப்படிதான் பார்க்கணும்னு நினைக்கிறீங்களா? ம்.
சிக்கல் வந்து முஸ்லீமுக்கு ஆதரவாக தீவிரவாதத்தை கையில் தீவிரவாதி வந்திருக்கிறான். அப்போ அவன் வந்து தீவிரவாதி வந்து முஸ்லீமாக இருக்கிறான்னு ஒரு படத்தான வரைஞ்சி காமிச்சுன்னா ஆளை பிடிக்கலையே.
ம்.
ஒரு படம் தான் நாலு பேர்த்து காமிக்கிறாங்களோ இல்லையா, அங்கே அக்கம் பக்கம் பார்த்தவங்களை வச்சு இப்படி உருவமைப்பு காமிச்சிருக்கிறாங்க. இன்னும் ஆளை பிடிச்சா தானே அவன் பேரை சொன்னா தானே தெரியும். அவன் பாகிஸ்தான் வந்து வந்தானா, இப்போ பாகிஸ்தான் அடக்கலம் போயிருந்தானாக்கா பாகிஸ்தான்காரன் கொடுக்க மாட்டான்.
ம். ம்.
உன்னானப்பட்ட அந்த இவங்களையே அமெரிக்காக்காரன் தொலா தொலா தொலாவிட்டு இருந்தால் கடைசியாக பாகிஸ்தானுக்கு காட்டி கொடுக்க முடியாத அப்புறம் தான் வந்து தூக்கிட்டு போய் போனாங்க அவங்க.
புரியுது.
இவரை தூக்கி அந்த மாதிரி பாகிஸ்தானுக்கு அடைக்கலம் போயிட்டாக்க மறுபடியும் வர்றதுங்கிறது சிரமம்.
புரியுது. இப்ப வந்து இங்க ஒரு போர் சூழல் உண்டானா, ஏற்கனவே உக்ரைனு, அதுக்கப்புறம் பாலஸ்தீன போர், இந்த போர்லாம் நடந்துட்டு இருக்கு. இந்த போர்ல வந்து உலக நாடுகள் வந்து தலையிடும்னு நீங்க நினைக்கிறீங்களா? அது அதுக்கான ஒரு வாய்ப்பு இருக்குன்னு நினைக்கிறீங்களா?
இந்த உலக நாடுகள் போர் போகிற அளவுக்கு இந்தியாவில் எப்போ வர்றது இல்லைங்க.
ம். இல்ல ஏற்கனவே ரஷ்யாலாம் வந்து நமக்கு ம்.
இந்தியாவில் உள்நாட்டு குழப்பம் எத்தனை நடந்திருந்தாலும் போருங்கிற மாதிரி இது வரல வரலையே.
ம்.
போருங்கிற மாதிரி வர்றதுக்கு வாய்ப்பு குறைய குறைவு தான், போருக்கு வராது. பட் ஆதங்கம் இருக்கும். இப்போ முஸ்லீம் நாட்டுக்காரெல்லாம் வந்து இந்தியாவில் உள்நாட்டு குழப்பம் தான் நாம் வந்து முஸ்லீம் சப்போர்ட் பண்ண ஒரு ஆதங்கம் வேணா அவங்களுக்கு இருக்க முடியும்.
ம்.
போர் சூழலுக்கு வர்றதுக்கு உக்ரைன் மாதிரி ஒரு அந்த அளவுக்கு எல்லாம் நாட்டில் இல்லையே. இது வந்து எல்லா மதத்தவரும் சமய சார்பற்றது இல்லையா, எல்லா மதத்தவரும் சேர்ந்துருக்காங்களா, அது இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்காது.
ம். புரியுது. ம். புரியுது. ஏற்கனவே வந்து சைனா வந்து அ- அருணாச்சல் பிரதேசம் உள்ள வந்து நம்ம இராணுவத்தினரை அடிச்சதுக்கு சைனாக்கு சைனாவுடைய ஆப் டிக்டாக்கை வந்து பேன் பண்ணாங்க. இப்போ வந்து இந்த தாக்குதலுக்கு அஹ், பாகிஸ்தானுடைய அபிஷியல் ட்விட்டர் அக்கௌண்ட்டை இந்தியாவுல பேன் பண்ணியிருக்காங்க. இந்த மாதிரி சோசியல் மீடியால இயங்குற இந்த அக்கௌண்ட்ஸை பேன் பண்றதுனால ஏதாவது எதிர்வினை வரும்னு நினைக்கிறீங்களா?
அக்கௌண்ட் பேன் பண்ணால் அடுத்தவங்களுக்கு தகவல் கம்யூனிகேஷன் போகாது. ஏன்னா சைனாவில் வந்து இன்னும் பிடிச்ச இடத்தா உடவே இல்லைன்னு தானே வச்சிருக்கிறான் சைனாவில்.
ம். சரி. அதனால ட்விட்டர் டிக்டாக்கை பேக் பேன் பண்றதுல ஏதாவது இருக்குங்களா?
இல்லை, டிக்டாக் பேன் பண்ணு பேன் பண்ணலின்னு பண் பண்ணாமட்டானா ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொருத்தருக்கும் கம்யூனிகேஷன் போச்சுன்னு தீவிரம் அதிகமாகும் இல்லையா?
ம்.
டிக்டாக்ல போயிட்டு பார்த்து போட்டு பாதிக்கப்படுறது நம்மளால ஏதோ பிரச்சனை பண்ணிட்டான், நம்ம அவனுக்கு சப்போர்ட் பண்ணணும்னு சொல்லி போட்டு அப்போ குரூப் குரூப்பாக ஆள் சேர்த்துவானுங்க.
ம்.
அதை பேன் பண்ணுறது நல்லதுதான். டிக்டாக்கோ மற்ற வந்து என்ன கேட்டால் அந்த காஷ்மீரில் முழுக்க செல்போன் செயலிழக்க வைக்கணும்.
ம்.
அப்போ தான் மேற்கொண்டு வந்து எவனும் எவனும் தொடர்பு இல்லாமல் இருந்ததுன்னா தான் ஒரு பிரச்சனைக்கு உண்டாகாமல் இருக்கணும்.
புரியுது.
தொடர்பு அத்துட்டாங்கன்னு வச்சுக்க ஜாம்.
இல்ல பாகிஸ்தானுடைய அரசாங்கம் வந்து ட்விட்டர் மூலியமா நமக்கு ஒரு செய்தியும் சொல்லலாம்ல, இந்த மாதிரி அந்த தாக்குதலுக்கும் பாகிஸ்தான் அரசுக்கும் எந்த விதமான சம்பந்தமும் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு ஒரு செய்தியை சொல்லலாம்ல.
அது வந்து டிக்டாக் மூலியமா இல்லைங்க சார், அப்படி சொல்ல டிக்டாக் மூலியமா சொல்ல வேண்டிய கவர்மெண்ட் அஃபீஷியலாவே சொல்லுவாங்களே, எங்களுக்கு அதுக்கு சம்மந்தம் இல்லைன்னு சொல்லி போட்டு தூதரகத்தில் தகவல் கொடுப்பாங்களே.
அந்த வாய்ப்பை கூட இவங்க ட்விட்டர் மூலியமா சொல்றாங்கல்ல. ம்.
நம்ம தூதரக பாகிஸ்தான் தூதரகம் இருக்கு இல்லையா, அவங்க தகவல் கொடுப்பாங்க. தூதரக அதிகாரி இதுவரையிலும் கொடுக்கல, இதுவரையிலும் கொடுக்கல.
தகவலை இவங்க மீடியால கொடுத்தாதானே மக்களுக்கு தெரியும்.
நாங்க சம்மந்தப்பட்டோம்னு சொல்லி அவங்க இதுவரையிலும் தூதரகத்திலிருந்து எந்த இதுவும் இல்லை.
ம்.
எப்பவுமே ஒரு இது ஆகி போச்சுன்னா தூதரகம் தூதரகம் தான் பேசுவாங்க,
ஏன்னா ஒரு அமைப்புக்கு ஒரு நாடு பொறுப்பேற்க முடியாதுல்ல.
அது ஏற்க முடியாது. பின்னால வந்து இவன் கண்டுபிடிச்சி சொல் இன்டெலிஜென்ட் கண்டுபிடிச்சி சொன்னா தானே தெரியும் உங்க ஆள் தான் வந்திருக்கான்னு இவங்க நிரூபிக்கணும்.
ம்.
அது நிரூபிக்கிறதுக்கு எவ்வளோ நாள் ஆகுன்னு தெரியலையே, அது ஒரு சூழ்நிலை இருக்கு இல்லையா?
ம். புரியுது.
இப்போ இந்த சூழ்நிலையில வந்து இந்தியா வந்து ஆபத்தை நோக்கி தான் போயிட்டு இருக்குது.
ம். புரியுது.
தீவிரவாதத்திலிருந்து ஆபத்தை நோக்கி போயிட்டு இருக்கு. நார்மலாகவே ஆந்திராவில் நக்சலைட் அதிகம்னு சொல்லுவாங்க.
ம்.
இப்பெல்லாம் தான் நம்ம இந்த தென் தமிழ்நாடு தென்னிந்தியாவில் வந்து தீவிரவாதம் குறைஞ்சிருக்குது. குறைஞ்சி கிட்டத்தட்ட அதிகமாக எந்த ஒரு ஒரு ஆக்டிவிட்டிஸும் இல்லை.
ம்.
இப்போ அங்கே ஏற்படுத்தினது பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய ஒரு ஆபத்தான சூழ்நிலை தான்.
புரியுது.
ஆபத்தான சூழ்நிலை தலைவர்களுக்கு ஆபத்து தான்.